எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கும்பகோணத்தில் தாஜ்மஹால் பொருட்காட்சி. செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, kumbakonam. செட்டிமண்டபம் புறவழிச்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தாஜ்மஹால் பொருட்காட்சியில் பல்வேறு கலை அம்சத்துடன் அரங்கங்கள், உண்டுமகிழ அப்பளம், பஜ்ஜி, சிறுவர்களுக்கான ராட்டினங்கள், பெரியவர்களுக்கான ராட்டினங்கள் என பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ள இந்த பொருட்காட்சி தினமும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடைபெறுகிறது.
முதலமைச்சருடைய திட்டங்களில் பல்வேறு திட்டங்களில் மிக உயர்வான திட்டமாக மிதிவண்டி வழங்குகிற நிகழ்ச்சிக்கு வருகின்ற நாம் அனைவரையும் வரவேற்றிருக்கிற தலைமை ஆசிரியர் அவர்களே.
kumbakonam உள்ளூர் ஊராட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் நூற்று அறுபத்தி எட்டு மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் kumbakonam சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க அன்பழகன் அவர்கள் நூற்று அறுபத்தி எட்டு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை வழங்கினார். கோரிக்கையை ஏற்று வரும் திங்கட்கிழமை முதல் மூன்று தூய்மை பணியாளர்கள் நிரப்பப்படும் என்றும் மாணவிகளுக்கு ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் மதிப்பிலான விளையாட்டு உபகரணங்கள் விரைவில் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
Guys, thank you, clap goes. Thank you, thank you, thank you.
தொடர்ந்து மாவட்ட அளவில் முதலமைச்சர் கோப்பை கேரம் ஒற்றையர் பிரிவில் பெர்லினா இரண்டாம் இடமும் இரட்டையர் பிரிவில் முதலிடம் பெற்ற பெர்லினா மற்றும் ராஜலட்சுமி ஆகியோருக்கும் ஃபிட் இந்தியா விளையாட்டு வினாடி வினா போட்டியில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற மதுமிதா, இலக்கிய லோஷினி தேசிய அளவில் நடைபெறவுள்ள போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். தகுதி பெற்ற மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் kumbakonam ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் தி கணேசன் அவர்கள், ஜே சுதாகர் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார், ஒன்றிய குழு உறுப்பினர் கோமதி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.